கோவை கணபதி மாநகரில் உள்ள கோவை ஸ்ரீ பண்ணாரியம்மன் கோவிலில் திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு மகா தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியும், தொடர்ந்து சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் ஒளி வடிவில் இறைவனை கொண்டாடும் விழாவான திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு மகா தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவபெருமான் அடிமுடி தெரியாவண்ணம் பிரம்மா விஷ்ணுவுக்கு காட்சியளித்ததையும் நினைவூட்டும் விதமாகவும் சொக்கப்பனை ஏற்றப்படுவதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. பனை ஓலை கொண்டு கோபுர வடிவில் செய்து அதனை ஏற்றுவதால் தெரியும் ஜோதியை தரிசனம் செய்வது பெரும் முக்தியை தரும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. இதன்படி சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி கோயிலில் நடைபெற்றது. சொக்கப்பனை எரிந்து முடித்ததும் அதிலிருந்து பெறப்படும் கரியை காப்பாக நெற்றியில் பூசிக்கொள்வது வழக்கம். சாம்பலை எடுத்துச் சென்று வயல்வெளிகளில் தூவினால் அந்த முறை அமோக விளைச்சல் நிச்சயம் என்பது ஐதீகம். சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சியை அடுத்து பண்ணாரியம்மன் சிறப்பு அலங்காரம் வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் இரவு பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் தலைவர் சி.எஸ் மனோகர், பொதுச் செயலாளர் ராம்குமார், பொருளாளர் பொன்னுச்சாமி, அமைப்பாளர் வாசுதேவன், துணை பொருளாளர் கிஷோர், துணை அமைப்பாளர் அனில்குமார், செல்வராஜ், ராஜா, அசோக், முத்து, சசி மற்றும் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
அந்த முனிவர் அந்த பக்கமா வந்தவர் அவருடைய குடிசையில யாரோ உள்ள போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த முனிவர் ரொம்ப ஆக்ரோஷப்பட்டு ஓலையை கொளுத்திட்டார். அதாவது அந்த யாரோ உள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி முனிவர் கோபம் அடைஞ்சதுனால பார்த்தா உள்ள வந்து சிவபெருமான உடனே அவர் இதெல்லாம் காரியமாகணும் அப்படின்னு சொல்லி அந்த சொக்கப்பனை கொளுத்தியதுனால அவருக்கு சொக்கநாதர் இன்று முதல் நீங்க சொக்கநாதனா அருள்பாலிக்கப்படுகிறது. தம்பதி சமேதரா மீனாட்சி அம்மன் சுரூபம் கொடுத்து அக்னி சுரூபத்துல நம்ம சிவபெருமானை பார்த்ததாக ஐதீகம்.
அனைத்து ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். கோவை கணபதி மாநகர் கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் திருக்கோயிலில் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபத்தன்று அம்பாளுக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனையும், அதனைத் தொடர்ந்து கருடகம்பத்தில் நிறுவப்பட்டுள்ள தீபத்திற்கு தீபமேற்றி மகா தீபம் ஏற்றப்பட்டு அதன் பின்னர் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது ஒவ்வொரு வருடமும். இந்த சொக்கப்பனை என்பது ஆன்மீக சான்றோர்கள் கூறுவது, ஒரு விளக்கை ஏற்றினால் இருள் விலகி எப்படி ஒளி வருகிறதோ அதே போன்று இந்த சொக்கப்பனை ஏற்றுவதால் விவசாய பூமிகளில் உள்ள கிருமிகள் அழியும் என்பது ஐதீகமாக கூறியுள்ளார்கள். அதன்பால் இன்றைய தினம் நமது திருக்கோவிலில் சொக்கப்பனை ஏற்றி அந்த நிகழ்ச்சி நிறைவடைந்தவுடன் அந்த எரிந்த அந்த ஓலையின் விபூதியை அனைவரும் எடுத்து வைத்து கொண்டால் நம்மவர்களுக்கு நோய் நெருங்காது என்பது ஐதீகம். ஆகவே பக்தர்கள் அனைவரும் இந்த விபூதியை வைத்து சிறப்பானதொரு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் அருளை பெற்று அதன் பின்னர் பக்தர் வந்தவர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டுள்ளது. இதே போன்று ஒவ்வொரு வருடமும் நமது திருக்கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு சிறப்பானதொரு பூஜைகள் செய்து வருவோரை அனைவருக்கும் பக்தர்கள் கேட்கும் வரங்களை அள்ளித்தரும் அம்மனாக இருப்பதால் அனைத்து விழாக்களிலும் கலந்து கொண்டு அம்மனருள் பெற்று செல்கின்றார்கள். அதே போன்று வருகின்ற 12ஆம் தேதியன்று நமது திருக்கோவிலில் ஜென்மாஷ்டமி, அதாவது ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி என்று சிறப்பான பூஜைகள் நடைபெறும்.
ஜென்மாஷ்டமி என்பது ஒவ்வொரு வருடமும் டிசம்பரில் வரும் இந்த பூஜையானது நமது திருக்கோவிலில் யாகம் செய்து மிளகு, வேப்பெண்ணெய், மிளகாய் ஆகிய பொருட்கள் யாகத்தில் செலுத்தி அனைவருக்கும் சிறப்பானதொரு பூஜைகள் செய்து அர்ச்சனைகள் செய்து அதன் பின்னர் சிறப்பான அன்னதானமும் நடைபெற இருக்கின்றது. ஆகவே அன்றைய தினம் மாலை சுமார் 6 மணியளவில் யாகசாலையோடு பூஜைகள் தொடங்கப்படும். பக்தர்கள் திரளாக வந்திருந்து இந்த ஜென்மாஷ்டமி விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை தரிசித்து அருள் பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள் கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் திருக்கோவில் கமிட்டி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.